Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கர்த்தர் பேசுகிறதை குறித்து சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே அவருடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசுவாராக. இந்த நாள் காலை வேளையிலே உங்களுக்காக ஒரு புதிய வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பிற்பகுதியிலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்பதை குறித்து அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே தேவன் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி கொடுக்கிறார். முதல் நூற்றாண்டிலே சபைகள் பெருகி கொண்டிருந்த பொழுது சபைக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்த காலம். எங்கெல்லாம் மீட்டிங் நடக்கிறதோ, எங்கெல்லாம் ஜப கூட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு கூட்டம் போகும். கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு, பெரிய பிரதான ஆசாரியர்கள் ஆர்டர் வாங்கிட்டு நேர போயிட்டு அவர்களை அடிப்பதும் உதைப்பதும் அவர்களை கொண்டு அவர்களை சிறையில் அடைப்பதும் தான் அவங்க வேலை. அதில் மும்முரமாக இருந்த ஒரு மனிதன் தான் சவுல் என்கிற ஒரு வாலிபன். அந்த வாலிபன் குறித்து எல்லாரும் பயம் பட்டு கொண்டிருந்தார்கள். கிறிஸ்தவர்கள் பயங்கர பயம், அவனை பார்த்தாலே பயம். அவன் குதிரையில் தான் வருவான். ரொம்ப படித்த இளைஞன், பரிசேய இளைஞன், ரொம்ப மத வைராக்கியம் கொண்டவன், ஆண்டவருக்கென்று பக்தி வைராக்கியம் கொண்டவனாக இருந்தான். ஆனாலும் இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்த, இயேசு கிறிஸ்துவை இப்படிப்பட்ட சீசர்கள் பெருகுவதே அவர்களுக்கு விருப்பம் இல்லை. இது ஒரு சரியான இது இல்லை, இவர்கள் ஜனங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி நினைத்து அவர்களை துரத்தி துரத்தி பிடித்தார்கள். ஒரு நாள் இவன் டமஸ்கஸ் தெருவில் போயிட்டு இருக்கும்போது குதிரையில இவனையும் நண்பர்களும் குதிரையில போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மத்தியானம் 12 மணிக்கு ஒரு வெயில், ஒரு வெளிச்சம், 12 மணி வெளிச்சம் அடிச்சு அவன் கீழே விழுந்து கர்த்தர் அவனோடு பேசினார். பேசி அவனை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அவனை ஒரு சபைக்கு போக சொன்னார். அப்பொழுது போக சொன்ன சபையில அந்த சபை ஊழியரோடும் பேசினார். அனனியா என்கிற ஊழியரோடும் பேசினார். அனனியா என்கிற ஊழியரோடு பேசும்போது அந்த வார்த்தையை சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒரு அனுப்புறேன், அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். இப்போ ஓடி ஓடி அவனுடைய மத வைராக்கியத்துக்காக ஓடணும். என் மதம், என் ஜாதி, என்னுடைய பக்தின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருந்தவனை கர்த்தர் சந்தித்தார். சந்திக்கும் போது அவன் என்ன சொன்ன, நான் என்ன செய்தேன்னு கேட்கிறான். கேட்கும்போது பாருங்க, நான் தெரிந்து கொண்ட பாத்திரத்தை அனுப்புறார். அவர் எதுக்கு தெரிந்து கொண்டார் என்பதை குறித்து கீழே போட்டு சோதனை. கர்த்தர் ஒருவனை தெரிந்து கொண்டார், அவனை ஆசீர்வதிப்பதற்காக அவனை கொண்டு ஒரு பெரிய வேலை செய்யணும்னு தெரிந்து கொண்டார். பாருங்க, கீழே படிக்கும்போது அவன் என் நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். இப்போ ஒரு நாள் அவன் நான் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவன் நிறைய பாடுபட்டான், அவனுடைய மதத்தை காப்பாற்றிக் கொண்டான். இப்பொழுது நான் அவனை தெரிந்து கொண்டிருக்கிறேன், வேறு பிரித்திருக்கிறேன், அவனை செலக்ட் பண்ணியிருக்கேன். அவன் ரொம்ப மோசமானவன். பாருங்க, அவன் ரொம்ப அடிதடி உள்ள ஆளு, ரொம்ப வைராக்கியம் உள்ள ஆளு, எல்லாரையும் போட்டு தள்ளுற ஆளு. அப்படிப்பட்டவனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். சோதரன், இன்னைக்கு நம்மெல்லாம் என்ன தெரிந்து கொள்வோம்? செலக்ட் பண்ற ஒரு கம்பெனிக்கு ஆட்களை செலக்ட் பண்ண எப்படி செலக்ட் பண்றோம்? நல்லவன், தெரிஞ்சவன், படித்தவன், சாமர்த்தியம் உள்ளவன், அப்படி உண்மை உள்ளவனை தெரிந்து கொள்வோம். இங்கே நேர் ஆப்போசிட், அடிதடி உள்ளவன், ரொம்ப பாருங்க மக்களை விரோதிக்கிறவன், தனக்காக வாழ்கிறவன், இப்படி ரொம்ப வித்தியாசமான முறையில் தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். பாருங்க, அவன் தெரிந்து கொண்டவன் பாருங்க, எதுக்குன்னா அவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து. அதே போலதான் இந்த கால வேளையில் அருமையானவர்களே, எப்படி அந்த சவுலை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்று உபயோகப்படுத்தினாரோ, சபையை துன்பப்படுத்தினவன் சபைக்காக ஜீவனை கொடுக்கும்படியாக மாற்றினாரோ, அதே போலதான் இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார், அவருடைய கனமான வேலையை செய்யும்படித்தான் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாமும் எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்? சோத்திரம். நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் அந்த உலகத்துல நல்லா வாழணுங்கிறதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க அப்படி சொல்லப்படவில்லை. பாருங்க, 16ஆம் வசனத்தை கீழே படிச்சீங்கன்னா, அவனுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இயேசு சொல்றார், இயேசுதான் பேசிட்டு இருக்கிறார். ஆவியானவர் எப்படி பேசிட்டு இருக்கிறார்? பிரத்யட்சமாய் அனனியாவோடு பேசுறார். நீ ஒண்ணு, ஐயோ இவன் ரொம்ப துன்பப்படுத்தணும்னாச்சே, இவன் வந்தா எல்லாரும் பயந்துருவாங்களே சீசரெல்லாம், ஒன்றும் பயப்படாது, நான் தெரிந்து கொண்ட ஆத்மா, இனிமேல் அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், இனிமேல் நன்மை தான் செய்வான், இனிமேல் அவன் மாற்றம். பாருங்க, வாழ்க்கையில ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்றால் அவன் தலைகீழாய் மாறினான். அவனுடைய எல்லா கெட்ட பழக்கங்கள்லாம் மாறிடுச்சு. இனிமேல் கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கவும் அவன் ஆயத்தமாயினான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். நீ எழுந்து போ, அந்த அங்கே அனனியா என்பவன் இருப்பான், அவனிடத்தில் போ, அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லும் பொழுது அவன் அங்கே போனான். கண்ணு போயிடுச்சு, அவனுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரியாதனால ஒரு ஆள் கூட்டி கொண்டு போனார்கள். அவ்வளவு பயங்கரமா இருந்தவரை கர்த்தர் தெரிந்து கொண்டார். நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லுகிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
ஒரு காரணம் உண்டு, ஒரு பிளான், ஒரு பர்பஸ் இருக்கிறது. அதுதான் இங்க சொல்ல போகுது. அப்போ இன்றைக்கு கர்த்தர் நம்ம தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? நம்ம என்னைக்கா ஜெபம் பண்ணியிருக்கோமா? நீர் என்னை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. இப்பொழுது நம்ம அறிந்திருக்கிறோம் அல்லவா கர்த்தரை, அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, அவருக்காக. இப்போ எல்லாருமே கர்த்தரை பின்பற்றுவது இந்த உலகத்தின் நன்மைக்காக மாத்திரம். அநேகர் 90% ஜனங்கள் கர்த்தரை பின்பற்றுவதற்கு ஒரே ரீசன் எதுக்குன்னா, இந்த உலகத்தின் நன்மை நல்லதாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், நல்ல செல்வாக்காக இருக்கணும், நல்ல மதிப்பு மரியாதையாக இருக்கணும் என்கிற நோக்கத்திற்காக மாத்திரம்தான் பின்பற்றுவது போல தோன்றுகிறது. ஆனா இங்கே ஒரு மனுஷனை கர்த்தர் சொல்ற பாருங்க, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் எனக்காக எவ்வளவு பாடுகள், அடிகள், உதைகள், உபத்திரங்கள் பட போகிறான் என்பதை நீ பார். சோதரம் அவன் அது மாத்திரம் எனக்காக என்னுடைய ஜனங்களுக்கு ஆண்டு என்னை குறித்து அறிவிப்பான், ராஜாக்களுக்கு அறிவிப்பான், மத தலைவர்களுக்கு அறிவிப்பான், என் சொந்த ஜனங்களுக்கு அறிவிப்பான். ஆனாலும் அவன் எனக்காக பல பாடுகளை பட வேண்டும். அவன் இப்போ என்ன பாடுபட்டாலும் பரவாயில்லை, நான் இயேசுக்காக பாடுபடுகிற ஆண்டவர் சந்திப்பிலே அவன் மாறினான். கர்த்தர் தெரிந்து, இன்றைக்கு அதே போலதான் நாம் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருந்தால் நாம் மனம் மாறி இருக்கிறோமா? கர்த்தருக்காக எதை வேண்டாலும் செய்வோம். ஆண்டவருக்காக நாங்கள் வைராக்கியமாக இருப்போம். கர்த்தருக்காக நாங்கள் உண்மையாக இருப்போம். மத வைராக்கியம் இல்லை. ஏன் மதம், அந்த மத வைராக்கியம் இல்லை, சத்தியத்திற்கென்று. ஓ சத்தியம், இந்த உலகத்தை படைத்தவருக்கென்று வைராக்கியமாக இருக்கும். முயலுக்கு 3 கால் என்று சொல்லி வைராக்கியம் இல்லை, முயலுக்கு 4 கால் என்று சொல்லி வைராக்கியம். அப்போ அந்த வைராக்கியம் தான் பாருங்க. முதல்ல அவனுக்கு 3 கால் வைராக்கியமா இருந்தான். அநேகரை அடித்தான், உதைத்தான், சிறையில தள்ளினான். ஆனா கர்த்தர் சந்தித்த பொழுது சொன்னான், இல்ல, முயலுக்கு இப்பொழுது 4 கால், அதை நான் கண்டுபிடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியத்துக்காக ஓடினான். இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் உலகத்துக்காக ஓடுகிறோமா, இல்லை கர்த்தருடைய ஊழியத்திற்காக ஓடுகிறோமா? கர்த்தர் நாமத்தை அறிவிப்பதற்கென்று நான் அவனை தெரிந்து கொண்டேன், எனக்காய் பாடுபட வேண்டும் என்று தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருக்காய் ஏதாவது செய்யும்படி இந்த நாட்களை நீங்கள் உங்களை ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். எப்படி பாருங்க, நம்மெல்லாம் பெரிய படித்தவங்க, நல்லவங்க, உண்மை உள்ளவங்க என்று தெரிந்து கொள்ளவில்லை. மோசக்காரர்களாக இருந்ததினாலே தெரிந்து கொண்டார். ஒன்றுக்கு உதவலாக இருந்தவர்னாலே, நாட்டுக்கும் வீட்டுக்கும் வேண்டாதவர்களாக இருந்தபடினாலே தெரிந்து கொண்டார். அந்த அழைப்பை பின்பற்றி அவர் என்னத்தை நமக்கு என்னத்துக்கு எதுக்காக தெரிந்து கொண்டாரோ அந்த அழைப்பின் நோக்கத்துக்காக நான் ஓடுகிறேன் என்று பிற்காலங்களிலே அந்த சவுல் பவுல் சொல்வது போல இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த காலையில் என்னை மாற்றுங்க ஆண்டவரே, நீர் அழைத்த அழைப்புக்கு என்னை நடத்துங்க, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொன்னீரே, இன்றைக்கு என்னையும் நீ தெரிந்து கொண்டிருக்கிறீர், அந்த வேலைக்கு என்னை உபயோகப்படுத்துங்க, என்னையும் குடும்பங்களை உபயோகப்படுத்துங்க என்று சொல்லுங்க. அதான் முக்கியமானது. எனக்கு உனக்கு அதை கொடுப்பார் இதை கொடுப்பார் சொல்றதுக்கு இல்லை. கர்த்தருக்காக வாழ்ந்து பாரு, கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுப்பார்.
சித்தம் என்ன என்று கேட்டு பாருங்க. இதற்காக என்னை தெரிந்து கொண்டு கேட்டு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலைவேளையில் ஒப்பு கொடுக்கிற உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே இந்த ஜனங்களோடு பேசுறதுக்காக ஸ்தோத்திரம். நான் அவனை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி சவுலை தெரிந்து கொண்டு ஆசீர்வதித்து உன்னை ஊழியத்துக்கு உபயோகப்படுத்தினது போல எங்களை இந்த காலை வேளையிலே உமக்கென்று எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், உபயோகப்படுத்த ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உமக்கென்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி எல்லா ஜனங்களையும் இந்த காலை வேளையிலே பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே அவருடைய குறையெல்லாம் நிறைவாகும்படி செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பவுலை தெரிந்து கொண்டது போல நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறார் என்று சொன்னது போல இன்றைக்கு நம்மையும் தெரிந்து கொண்டு அவருக்காக வேலை செய்ய அழைத்திருக்கிறார். ஒப்புக் கொடுப்போம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.